மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓ, இன்னைக்கு முன்னாள் முதல்வர் கருணாநிதி நினைவு நாளா நண்பர்களே?
சொல்லவே இல்லை.
அவரை பாராட்டி ஏதாவது வாழ்த்துக்களை சொல்லிட்டு போங்க.
சாவு சாவும்ல.
தமிழ் மக்களின் உணர்வுகள் புண்பட்டு இருந்தால் வருந்துகிறோம்.
பலமான அடி.
அடிச்ச அடி அப்படி.
அடிச்சது யாரு?
நேற்று தமிழ்நாடு முழுக்க உள்ள தேட்டரில் ஓனரும் ஸ்க்ரீனும் பதாகைகள் கிளி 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 சும்மா கிளி அப்படிங்கிற மாதிரி கிழிச்சு விட்டாங்க நம்ம சீமான தம்பிகள். அதோட பயமாக அன்னைக்கு பாருங்க, உணர்வுகள் புண்பட்டு இருந்தினால் வருந்துகிறோம்.
மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை.
சாதி பார்க்காதீங்கடான்னு ஒரு வீடியோ போட்டால் சாதி போட்டால் என்ன சாதின்னு தேடிக்கிட்டு இருக்கானு அலைகிறானுங்களே. தயவு செய்து அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா டேய்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
வந்துக்கிட்டே இருக்கான் பாரு, நிறுத்துங்கடா அவனை. ஓ, சிவகங்கைக்காரனுக்கு அந்த சோதனையை பாருங்க. பிறந்த நாளில் காதலி வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்லனா செத்துருவேன்னு சொல்லியிருக்காரு நண்பர்கள்ட்ட. அதே மாதிரியே செத்துட்டானா.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு.
சாக வேண்டிய ஆள்ல முதல் ஆளுவேன். அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் பெண்களுக்கு தீபாவளி பண்டிகையில் சேலை வழங்கப்படும்.
திருந்த மாட்டேன்ல, வருந்த மாட்டேன்ல.
திமுகவுக்கு மாற்ற அதிமுக கிடையாது, அதிமுகவுக்கு மாற்ற திமுக கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்ட்டு.
உழைக்கும் மக்களை அவமானப்படுத்துகிற ஒரு கேடுகட்ட அரசு ஆட்சி.
சேலை வாங்குற அளவுக்காட நாங்கள் ஈனங்கிட்டு மானங்கிட்டு சுற்றிட்டு கிடக்கோம். அந்த அளவுக்காட வசதி இல்லாமல் ஒரு சேலை கட்ட பொண்டாட்டி சேலை வாங்கி கொடுக்க முடியாத புருஷன் எதுக்கு பொண்டாட்டி அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அடிக்கடி சொல்லுவார். அதே மாதிரி தீபாவளிக்கு நம்மளுக்கு சேலை எடுத்து வந்து நம்ம உடுத்திக்கிட்டு தீபாவளி கொண்டாடணுமா, அதுக்கு நம்ம ஒன்றுக்கு ஓட்டு போடணுமா? இப்படி ஒன்றுக்கு வெளிப்படையாக பேசுறதுக்கே ஒரு தைரியம் வேணுங்க. தமிழகத்தில் வட இந்தியர்கள் முழுக்க பாஜக வாக்காளர்கள். தமிழக சரியாக சொல்கிறாருங்க. தமிழ்நாட்டில் இருக்க சில தற்கொலை முண்டங்க என்ன பண்ணுது, பிஜேபி தான் ஜெயிக்கும், பிஜேபி தான் இந்துக்களுக்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு வடநாட்டுக்காரனுக்கு ஓட்டு போட்டுட்ருக்கோம். நீங்கள் அவனை இந்துவாக பார்க்காம மொழிக்காரனாக பார்த்தீங்கன்னா 10,000 அடி தூரமாக இருப்பான். அவன் நம்ம மொழியை வந்து இழிவுபடுத்திக்கிட்டு இருப்பான். ஆனால் மதத்து பேரை சொல்லி நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருப்பான். இந்த புரிதல் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தமிழ்நாட்டுக்காரன் ஒரு தமிழனுக்கு ஓட்டு போடுவான். இல்லைன்னா அந்த சங்கி கூட்டம் மதம் மதன்ட்டு அவனை பின்னாடி போய் உங்களை மதம் பிடிக்க வச்சு அவனும் நம்ம மண்ணையும் மொழியையும் முழுக்க அழித்து வட இந்தியக்காரனுக்கு இங்கே நிலத்தை நம்ம நிலத்தை பட்டா போட்டு கொடுத்துருவான். இங்கே வந்து மத அரசியல் சாதி அரசியலை தாண்டி மொழி அரசியல் தான் ரொம்ப முக்கியம். அண்ணன் சீமான் பேசுகிறது மொழி இனம் தான் நம்மளை பாதுகாத்து வழி நடத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு இந்த சங்கி கூட்டம் தயவு செய்து தெரிஞ்சுக்கிடுங்க. சீமானனுக்கு 26ல் ஓட்டு போடுங்க.
யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
மலையேறி விட்டு போராட்டத்தை பண்ணி இது பண்ணிருக்காங்க. எங்களை சீமான் இல்ல, எங்களோட தெய்வம்.
எங்க சீமான்னா எங்க சீமான் இல்ல, எங்க தெய்வம், எங்க தெய்வம்.
ஐயோ ஆத்தே, என்னடா இப்படி சொல்ற? எப்படிடா?
எப்படின்னா காவல்துறையை எதிர்த்து மலையேற விட்டு மாடை மேய்ச்சிட்டு திரும்ப வந்து இப்ப மலையேறி இருக்கு மாடு.
மலை ஏறி இருக்கு.
ஏறி.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல.
இந்த திராவிட கட்சி ஒன்று செஞ்சுருக்குது. தமிழ்நாட்டில் தமிழில் எழுதாமல் தமிழை முன்னுரிமை கொடுக்காம தமிழை அழிக்கிறதுக்கு என்ன உண்டோ அத்தனையும் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்குது இந்த திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற தெலுங்கு முன்னேற்ற கழகம். ஐயோ, உங்கள் ஆளுங்களை கலாச்சி வீடியோ போட்டுட்டு இருக்கானுங்க, என்னங்கய்யா இப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? எங்கள் ஆளுங்க நான் பொண்ணு கேட்டாலே தர மாட்டானுங்க, நல்லா வச்சு செய்ய.
நிறைய பேர் அனுபவிச்சிருக்கீங்களா? உங்கள் சொந்த சாதியிலே உங்களுக்கு பொண்ணு தர மாட்டானுங்க. நீங்கள் அந்த சாதிக்காக உயிரை கொடுப்பீங்க, உயிரை எடுப்பீங்க. இது தப்பு. உங்கள் சொந்த சாதிக்காரன் என்னைக்கு நீங்களும் நல்லவன் தான் அப்படின்னு உங்களை மதித்து பொண்ணு தரணும், அன்னைக்கு உங்கள் சாதிக்கு நீங்கள் உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருங்க. ஷோரூமில் கார் விற்கிறவ கூட இவ்வளோ ஜாலியாக இருக்க மாட்டான்.
நல்லா இருப்படா போடா.
திராவிட கட்சியில் நம்மளுக்கு ஏற்பட்ட இழப்புகளையும் உயிர் படுகொலைகளையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா 1968 கீழ்வெண்மணி படுகொலை, 1974 கச்சத்தீவு இழப்பு, 1989 போடி தேவாரம் கலவரம், 1991 காவிரி நதிநீர் பிரச்சனை, 1992 குறிஞ்சாங்குளம் படுகொலை, 1996 கொடியங்குளம் காசிலிங்கபுரம் ஆளவந்தான் கலவரம், 1999 தாமிரபரணி படுகொலை, 2009 தமிழினம் படுகொலை, 2011 பரமக்குடி படுகொலை, 2018 ஸ்டெர்லைட் படுகொலை. 68 ஆண்டுகால திராவிடம் பேசும் தெலுங்கர்களின் ஆட்சி காலத்தில் தமிழர்கள் படுகொலை. இன்னும் சொல்லப்படாத தமிழர்களின் மரணம் ஏகப்பட்டது இந்த திராவிட தெலுங்கர் ஆட்சியில். அதை என்னைக்கு புரிஞ்சுக்கிடுதோமோ அன்னைக்கு தமிழ் தேசியம் பிறக்கும் தமிழ் நிலத்தில். முதலமைச்சரை சந்திக்க வேண்டும் என கூறிய பழம்பெரும் நடிகை எம்.என். ராஜம் அவர்களது பிறந்தநாளையொட்டி. யார் இந்த எம்.என். ராஜம்? நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். போராட்ட களத்தில் இருக்கிற மாணவ மாணவிகள், விவசாய பெருங்குடிகள் அவங்களுடைய போராட்டத்திலையும் போய் கலந்துக்கிடாத ஒரு வேலையத்தை வெட்டி முதலமைச்சர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான்.
மானங்கெட்ட இனம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நம்மள.
ஏதோ ஒரு பழம்பெரும் நடிகை அவங்கள பார்க்கணும் சந்திச்சிருக்கா ஆசைப்பட்டிருக்காங்களாம், போய் சந்திச்சுட்டாராம். நீலாம் பிறந்தக்கே சாவு கேடு, முடிஞ்ச என்னைக்கே போய் செத்துரு.